தமிழகத்தில் சோழ மன்னர்கள் ராஜராஜன், ராஜேந்திரன் ஆகியோருக்கு பிரம்மாண்ட சிலைகள் அமைக்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்தார். சோழர்கள் பாரதத்தின் பெருமை என்றும் அவர் சொன்னார். உடல் நலக்குறைவால் அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த முதல்வர் ஸ்டாலின் நேற்று மாலை டிஸ்சார்ஜ் ஆகி காரில் வீடு சென்றார். வழிநெடுகிலும் திமுக தொண்டர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். டெல்லி அருகே உள்ள காசியாபாத் நகரத்தில் போலியாக தூதரக அலுவலகம் நடத்தி நூற்று அறுபத்தி இரண்டு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து பல மோசடிகள் செய்த ஹர்வர்தன் ஜெயின் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பாரதம் என்றால் இந்தியா என்பது உண்மைதான். ஆனால் எழுதும் போதும் வாசிக்கும் போதும் பாரதம் என்று குறிப்பிட வேண்டும். அதுதான் நம் அடையாளம் என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பிறகு சியாச்சின் பகுதிக்கு சென்ற ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி ஜம்மு காஷ்மீர் ரைபிள் படைப்பிரிவு வீரர்களுடன் கலந்துரையாடினார்.
மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பாராட்டியது மகிழ்ச்சியளிப்பதாக ஓலைச்சுவடிகளை படிப்பதற்கு பயிற்சி அளித்து வரும் தஞ்சையை சேர்ந்த மணிமாறன் கூறினார்.
திருமாவளவன் காலையில் ஒரு பேச்சு, மதியம் ஒரு பேச்சு பேசிவிட்டு இரவானால் ஸ்டாலினை பார்த்ததும் சரணாகதி அடைந்து விடுகிறார் என அதிமுகவைச் சேர்ந்த பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த ஆசிரியை குமாரி சந்திரகாந்தா உடல் நலமின்றி அவதிப்படுகிறார். அதனால் கருணை கொலை செய்து கொள்ள அனுமதியுங்கள் என ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு வேண்டுகோள் விடுத்து அவர் மனு அனுப்பியுள்ளார்.
குஜராத்தில் ஆல்ஸ்டோம் நிறுவனத்தின் ரயில் பெட்டி உற்பத்தி தொழிற்சாலையை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இங்கிருந்து மெட்ரோ ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்படுகின்றன. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவரை அந்நாட்டு சிறுவர்கள் ஆயுதங்களால் தாக்கி செல்போனை திருடி சென்றனர். நான்கு பேரை கைது செய்த போலீசார் ஒருவனை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த கவின் என்பவர் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். நெல்லை கேடிசி நகர் சென்ற கவினை சுர்ஜித் என்பவர் அரிவாளால் வெட்டி கொன்றார். தனது சகோதரியுடன் பழகியதால் கவினை கொன்றதாக கூறி பாளையங்கோட்டை போலீசில் சரணடைந்தார். இவரது தாயும் தந்தையும் சப் இன்ஸ்பெக்டர்களாக பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. வரும் ஆகஸ்ட் பதினைந்தில் டெல்லியில் சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தை முன்னிட்டு டெல்லி போலீஸ் நாய்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. கணவனை பிரிந்து அம்மா வீட்டில் வாழ்ந்த மனைவி விபத்தில் இறந்தார். அவருக்காக கணவரிடம் கொடுத்த வரதட்சணையை திருப்பி கேட்டு பெண் வீட்டார் மகளின் உடலை இரண்டு நாட்கள் அடக்கம் செய்யாமல் இருந்தனர். போலீசார் தலையிட்டு சமாதானம் செய்த பிறகு உடலை அடக்கம் செய்தனர். கோவையில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் குழந்தைகள் அமைப்பு சார்பில் சுற்றுச்சூழலின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் குழந்தைகளின் பேரணி நடந்தது. இதில் அவர்கள் மரங்கள் செடிகளைப் போல வேடமணிந்து வந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர்.
சேலத்தில் பழந்தென்னி வௌவால்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று விற்பனை செய்த இரண்டு நபர்களை வனத்துறையினர் கைது செய்து இறந்த வௌவால்களை பறிமுதல் செய்தனர்.
தென்னாப்பிரிக்காவில் காந்தியுடன் நடந்த சத்தியாகிரக போராட்டங்களில் கலந்து கொண்ட மயிலாடுதுறை சாமி நாகப்ப படையாட்சிக்கு மணி மண்டபம் அமைக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தமிழக அரசை கேட்டுக் கொண்டுள்ளார்.
தொடர் மழை காரணமாக அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்டிருந்த தடை ஒன்பது நாட்களுக்கு பிறகு நீக்கப்பட்டது. இதையடுத்து பிரதான அருவியில் இன்று குளிக்க அனுமதிக்கப்பட்டது. சீசன் தொடங்கியதால் டூரிஸ்டுகளும் மகிழ்ச்சியில் உள்ளனர்.
ஹரியாலி தீஜ் பண்டிகையை முன்னிட்டு ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள சிட்டி பேலஸ் அரண்மனையில் இருந்து தீஜ் மாதாவின் வண்ணமயமான ஊர்வலம் நடந்தது. இந்திய கல்வி முறை வெறும் அறிவை வழங்குவதோடு நிற்கவில்லை, மற்றவர்களுக்காக வாழும் மற்றும் தியாகம் செய்யும் உணர்வையும் கற்பிக்கிறது என்று கேரளாவில் நடந்த கல்வி மாநாட்டில் பேசிய ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கூறினார்.
திருச்சி ஹோட்டலில் இருந்து ஏர்போர்ட் வரை பிரதமர் மோடி ரோட் ஷோ சென்றார். வழிநெடுக மக்களும் அரசியல் கட்சியினரும் பூக்களை தூவி உற்சாக வரவேற்பளித்தனர். காரில் இருந்தபடி மக்களை பார்த்து மோடி கையசைத்தார்.
பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரம் வந்தடைந்தார். பொதுமக்கள் கடல் அலை போல் திரண்டு வந்து உற்சாகமாக வரவேற்றனர். பாஜகவினர் நரேந்திர சோழனை வருக வருக என அழைத்து நெகிழ்ச்சி அடைந்தனர்.
ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி ராஜேந்திர சோழன் திருவுருவம் பொறித்த நாணயத்தையும் திருவாசகம் உரைநடை நூலையும் வெளியிட்டார். பகவத்கீதையின் அனிமேஷன் தமிழ் பதிப்பையும் மோடி வெளியிட்டார்.
முதலாம் ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் வருகை தந்த பிரதமர் மோடி தமிழர் பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டை அணிந்து வந்திருந்தார். கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு பெருவுடையார் கோயில் பிரசாதத்தை அர்ச்சகர்கள் வழங்கினர். கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயிலில் சிற்பங்கள் மற்றும் புகைப்பட கண்காட்சியை பிரதமர் மோடி பார்வையிட்டார். சோழர் கால சிற்பங்கள், கோயில் கட்டுமானம் குறித்து மோடிக்கு அதிகாரிகள் விளக்கமளித்தனர்.
ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி வணக்கம் சோழமண்டலம் என தமிழில் பேசி உரையை துவங்கினார். இளையராஜா பக்தி இசையில் நம்மை மூழ்கடித்து விட்டார். சிவகோஷத்தை கேட்டதும் பரவசம் அடைந்தேன் என மோடி கூறினார். தேசத்தின் பாதுகாப்புக்கு இன்றைய பாரதம் முன்னுரிமை அளிக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என பிரதமர் மோடி பேசினார். நமது எதிரிகளும் பயங்கரவாதிகளும் எங்கும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆபரேஷன் சிந்தூர் மக்கள் மனங்களில் புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றார். தமிழ் கலாச்சாரத்துடன் இணைந்த புனிதமான செங்கோல் பார்லிமென்டில் நிறுவப்பட்டதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்தியாவின் புதிய பாராளுமன்றத்தில் தமிழ் ஒலித்தது என்றார்.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடிக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு வீணை ஓவியத்தை பரிசளித்தார்.
தமிழகத்தில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இருவருக்கும் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும். பாரதத்தின் பெருமை சோழர்கள்தான் என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
அன்பே சிவம் என்ற கோட்பாட்டை உலகம் முழுவதும் கடைபிடித்தால் பிரச்சினையே இருக்காது என கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் மோடி பேசினார்.
சோழர் ஆட்சி காலத்தில் ஜனநாயக முறையில் தேர்தல்கள் நடந்தன. பிரிட்டனுக்கு முன்பே குடவோலை முறைப்படி ஜனநாயக அடிப்படையில் தேர்தல்கள் நடந்ததாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். பிரதமர் மோடி இரண்டு நாள் தமிழக பயணத்தை முடித்துவிட்டு திருச்சியிலிருந்து தனி விமானத்தில் டெல்லி புறப்பட்டு சென்றார். அமைச்சர் நேரு, தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் அவரை வழியனுப்பி வைத்தனர்.
சென்னை அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்த முதல்வர் ஸ்டாலின் இன்று மாலை டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். மூன்று நாட்கள் ஓய்வுக்கு பிறகு முதல்வர் வழக்கமான பணிகளில் ஈடுபடலாம் என அப்பல்லோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அப்பல்லோவில் சிகிச்சை பெற்று வந்த முதல்வர் ஸ்டாலின் இன்று டிஸ்சார்ஜ் ஆகி காரில் வீடு சென்றார். வழிநெடுகிலும் திமுக தொண்டர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
ஓலைச்சுவடிகளை அழியாமல் பாதுகாக்கும் நோக்கில் அவற்றை படித்து புரிந்து கொள்ளும் முறையை மக்களுக்கு கற்பித்து வரும் தஞ்சாவூரை சேர்ந்த மணிமாறனுக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார்.
மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பாராட்டியது மகிழ்ச்சியளிப்பதாக ஓலைச்சுவடிகளை படிப்பதற்கு பயிற்சி அளித்து வரும் தஞ்சையை சேர்ந்த மணிமாறன் கூறினார்.
பிரதமர் மோடியின் வருகையால் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கான பெருமை அதிகரிக்கும் என முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவுக்கான அரசுமுறை பயணத்தை முடித்துவிட்டு நேரடியாக பிரதமர் இங்கு வருகை தந்ததாக குறிப்பிட்டார்.
ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழாவில் இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி நடந்தது. பிரதமர் மோடி தாளம் தட்டி பாடல்களை கேட்டு ரசித்தார். மின்சாரத்துறையை பற்றி அமைச்சர் சிவசங்கருக்கு எதுவும் தெரியாது, அவர் ஒரு டம்மி அமைச்சர் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும் என நாமக்கல்லில் அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி விமர்சித்துள்ளார்.
தமிழகத்தில் முதல்வர் உட்பட அனைவரும் நம்பிக்கையுடன் சென்று சிகிச்சை பெறும் அளவிற்கு அரசு மருத்துவமனைகள் இல்லையே. அப்பல்லோ தரத்திற்கு அரசு மருத்துவமனைகளும் இருக்க வேண்டுமென பாஜ மூத்த தலைவர் தமிழிசை கூறியுள்ளார்.
முதன்முறையாக தமிழக மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வாக்களிக்கப் போகின்றனர் என மதுரை திருமங்கலத்தில் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்தார். ரயில் விபத்துகளை தடுக்க மத்திய அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்த கேள்விக்கு ரயில்வே தண்டவாளம், ரயில் பெட்டிகளில் குறைபாடு, உபகரணங்கள் செயலிழப்பு ஆகியவற்றுடன் மனித தவறுகளால் பிரதான விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதிலளித்துள்ளார்.
பாரதிய ஜனதா கூட்டணி தமிழக மக்களுக்கு நன்மை பயக்காது. என் டி ஏ ஒரு ஆபத்தான கூட்டணி. ஓ பி எஸ்க்கும் நன்மை இல்லை. அவர் வெளியே வந்துவிட்டால் நிம்மதி. தன்னை மதிக்காத பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து ஓ பி எஸ் வெளியேற வேண்டுமென முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் கூறியுள்ளார்.
பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு சென்ற தமிழக முன்னாள் பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலைக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்திருக்கும் சோழீஸ்வரர் கோயிலில் பிரதமர் மோடி தீபாராதனை காண்பித்து வழிபாடு நடத்தினார்.
பாமக தலைவர் அன்புமணி இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். நெசவாளர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்த பிரதமர் மோடி அங்கு சோழீஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடு நடத்தினார். அவருக்கு நாற்பது ஓதுவார்கள் தேவாரம் பாடி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஓரணியில் தமிழகம் பேரணியில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம் என்று உதயநிதி கூறுவது மிகப்பெரிய கின்னஸ் நகைச்சுவையாக உள்ளதென முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார். பிரதமர் மோடி வருகையால் கங்கை கொண்ட சோழபுரம் இந்திய வரைபடத்தில் முக்கிய புள்ளியாக மாற உள்ளதாக முன்னாள் பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார்.
தமிழகம் வந்த பிரதமர் மோடியிடம் ஐந்து கோரிக்கைகள் அடங்கிய மனு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்களின் கல்விக்கான நிதி, ஏழை நடுத்தர மக்களின் போக்குவரத்துக்காக ரயில் திட்டங்கள், மீனவர்களின் வாழ்வாதாரம் குறித்தும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் நோய்வாய்ப்பட்டு சுற்றித் திரியும் தெரு நாய்களை பதிவு செய்யப்பட்ட கால்நடை மருத்துவர்கள் மூலம் கருணை கொலை செய்ய தமிழக அரசு அனுமதி அளித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. அன்புமணியும் ராமதாசும் இணைந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெற்று வருகிறது என முன்னாள் பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார்.
முப்பத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் அனுபவம் உள்ள எனக்கு முதல்வராக தகுதி இல்லையா என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகம் வந்த பிரதமர் மோடியிடம் கல்வி நிதி விடுவிக்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து கோரிக்கைகள் அடங்கிய மனு அளிக்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் சார்பில் மனுவை அமைச்சர் தங்கம் தென்னரசு பிரதமர் மோடியிடம் வழங்கினார். முதல்வர் ஸ்டாலின் வீட்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக போனில் மர்ம நபர் மிரட்டல் விடுத்தார். போலீசாரின் சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரிந்தது. மிரட்டல் விடுத்த நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.
குஜராத்தில் ஆல்ஸ்டோம் நிறுவனத்தின் ரயில் பெட்டி உற்பத்தி தொழிற்சாலையை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இங்கிருந்து மெட்ரோ ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்படுகின்றன. தங்களுக்கான உரிமைகள் பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாவிட்டால் அந்த உரிமைகளால் எந்த பயனும் இல்லை என சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி கவாய் கூறினார்.
அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடு மற்றும் அவசரகால தயார்நிலை பயிற்சி அளித்தல் ஆகியவற்றை கட்டாயம் ஆய்வு செய்ய வேண்டுமென மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. பள்ளி கட்டடங்களின் தரத்தை உறுதி செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பிஜாப்பூர் மாவட்டத்தில் ரூபாய் பதினேழு லட்சம் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்த நான்கு நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
சென்னை எழும்பூர் மும்பை ரயிலில் செப்டம்பர் எட்டு முதல் இரண்டாம் வகுப்பு பொது பெட்டிகள் இரண்டு இணைக்கப்பட உள்ளன. ஒரு மூன்றாவது ஏசி பெட்டி, ஒரு படுக்கை வசதி பெட்டிக்கு மாற்றாக இரண்டு பொது பெட்டிகள் இணைக்கப்படுகிறது.
காசாவில் இஸ்ரேல் ராணுவம் இனப்படுகொலை செய்வதாகவும் இதில் இந்தியா உடனடியாக தலையிட வேண்டும் என கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்த பொதுநல வழக்கில் காசாவை பற்றி கவலைப்படாதீர்கள், முதலில் இந்தியாவை பாருங்கள், மகாராஷ்டிராவில் பிரச்சினைகளே இல்லையா என மும்பை ஹைகோர்ட் தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது.
இந்திய ராணுவம் அதன் சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்வது மட்டுமல்லாமல் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் நவீன மையத்துக்கு மாறி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அனைத்து ஆயுத படையினரும் அடங்கிய ருத்ரா குழு விரைவில் அமைக்கப்படும் என ராணுவ தளபதி உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார்.
கேரளாவில் தொடரும் கனமழையால் எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய ஒன்பது மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் கமலாம்பாள் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர்.
ஆடிப்பூரம் திருவிழாவை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற திருவையாறு ஐயாரப்பர் ஆலயத்தில் தேரோட்டம் நடைபெற்றது. பெண்கள் மட்டுமே கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என்று கோஷமிட்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் ஆடி தேரோட்டம் இன்று நடந்தது. உள்ளூர் மற்றும் வெளி மாநிலத்தவர் ஏராளமானோர் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
ஆடிப்பூர உற்சவத்தை முன்னிட்டு திருக்கடையூர், சீர்காழி கோவில்களில் தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
காரைக்கால் அடுத்த பிள்ளை தெருவாசல் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த புனித சந்தன மாதா ஆலய மின் அலங்கார தேர் பவனி விமரிசையாக நடந்தது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
புதுச்சேரி வில்லியனூர் கங்கை வராக நதீஸ்வரர் மற்றும் திருக்காமேஸ்வரர் கோயிலில் நடந்த ஆடிப்பூர தேரோட்டத்தை சபாநாயகர் செல்வம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர்.
மேட்டூர் அணையிலிருந்து ஒரு லட்சம் கன அடி நீர் திறக்கப்படுகிறது. தற்போது எழுபத்தைந்தாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் ஒரு லட்சம் கன அடியாக அதிகரிக்கப்படுகிறது. டெல்டா பாசனத்துக்கு பதினெட்டாயிரம் கன அடியும் பதினாறு மதகு கண் வழியாக எண்பத்தி இரண்டாயிரம் கன அடியும் நீர் வெளியேற்றப்பட உள்ளது.
பிரதமர் மோடிக்கு எதிராக தூத்துக்குடி பழைய பஸ் நிலையம் முன்பு கருப்புக்கொடி போராட்டம் நடத்திய காங்கிரஸ் கட்சியினர் முப்பது பேர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர்.
இந்தியாவின் மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனமான டிசிஎஸ் நடப்பு நிதியாண்டில் பன்னிரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை நாம் வாங்க வேண்டும் என பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சுயசார்பு மூலம் இந்தியாவை வல்லரசாக்க முடியும் என்றும் கூறியுள்ளார்.
பீகாரில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடந்த ஊர்காவல் படை உடற்தகுதி தேர்வில் பங்கேற்ற பெண் ஒருவர் மயக்கமடைந்தார். ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டலுக்கு செல்லும் வழியில் அந்த பெண்ணை மூன்று பேர் பாலியல் வன்கொடுமை செய்தனர். ஆம்புலன்ஸ் டிரைவர் மற்றும் டெக்னீஷியனை போலீசார் கைது செய்தனர். ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து வேகமாக அதிகரித்து வருகிறது. இன்று மாலை மூன்று மணி நிலவரப்படி வினாடிக்கு எழுபத்தெட்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது.
திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த மாதம் சென்னை கோட்டையை முற்றுகையிடுவோம் என ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் மயில் கூறினார்.
ஆற்காடு அரசு மருத்துவமனையில் மதுபோதையில் வந்த கார்த்தி என்பவர் மருத்துவமனையில் உள்ள கண்ணாடிகளை உடைத்து ரகளையில் ஈடுபட்டார். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவமனை பணியாளர்கள் புகார் அளித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தொகுதியில் திமுக கூட்டணியிடம் ஈரோடு தொகுதியை கேட்பீர்களா என்ற கேள்விக்கு எங்கள் உரிமையை கேட்டு பெறுவோம், விட்டுக் கொடுத்தாலும் இணையானதை கேட்டு பெறுவோம் என காங்கிரஸ் மூத்த தலைவர் தங்கபாலு மழுப்பலாக பதிலளித்தார். முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாமின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி பேக்கரும்பில் அமைந்துள்ள தேசிய நினைவிடத்தில் குடும்பத்தினர், கலெக்டர், கட்சி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
தமிழகத்தில் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னையில் இரண்டு நாட்கள் நகரின் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மதுரையில் போதை ஒழிப்பிற்கான விழிப்புணர்வு மினி மாரத்தான் போட்டி நடந்தது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நடிகர் விமல் பரிசுகள் வழங்கி செல்ஃபி எடுத்துக் கொண்டார்.
டென்வர் ஏர்போர்ட்டில் ஓடு பாதையில் தரையிறங்கிய அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் சக்கரத்தில் திடீரென தீப்பற்றியதால் பதற்றம் ஏற்பட்டது. விமானம் புறப்பட இருந்த கடைசி நேரத்தில் நிறுத்தப்பட்டு நூற்று எழுபத்து மூன்று பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று ராமேஸ்வரம் அருகே பேக்கரும்பில் உள்ள அவரது தேசிய நினைவகத்தில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அப்துல் கலாமின் குடும்பத்தினர் உடனிருந்தனர்.
வறுமையை ஒழிப்பதில் மற்ற மாநிலங்களுக்கு தமிழகம் எப்போதும் முன்னோடியாக விளங்குவதாக அரசு பெருமிதம் அடைந்துள்ளது. பத்தாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது ரேஷன் கடைகளுக்கு I S O தர சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அரக்கோணத்தில் இருந்து திருச்சி மற்றும் ஈரோடு ஆகிய பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புப் படை வீரர்கள் விரைந்தனர். வேலூரில் வேலூர் கிழக்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாமக தலைவர் அன்புமணியின் நடைப்பயணத்தில் திரளானோர் கலந்து கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பவானி ஆற்றில் வெள்ள அபாயம் காரணமாக கொடிவேரி அணை செல்ல மறு உத்தரவு வரும் வரை பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பவானி ஆற்றில் குளிக்க, மீன்பிடிக்க, பரிசல் இயக்கவும் தடை விதித்து ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கப்படுகிறது. சென்னை நீலாங்கரையில் உள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வீட்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் மூலம் மிரட்டல் வந்தது. வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்த நிலையில் அது புரளி என்பது தெரியவந்தது. இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மூணாறில் கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மாற்று வழியில் வாகனங்கள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் மலைப்பகுதி வழியாக பயணம் செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை செங்குன்றம் பகுதியில் உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக இந்தியா வந்து தங்கியிருந்த இலங்கை நபரிடம் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மீண்டும் அவரை இலங்கைக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஆறு நாட்களுக்கு சில இடங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் மெயின் அருவி, சினி ஃபால்ஸ் ஐந்து அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. தென்மேற்கு பருவமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் நிலையில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு அறுபதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதனால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று வருகை தரும் நிலையில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் பிரதமர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியாதென அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சென்னை காசிமேட்டில் முன்னூறு கிலோ எடை கொண்ட மூன்று சுறாக்கள் பிடிபட்டன. சுறாக்களை பார்த்ததும் அசை பிரியர்கள் மீனை ஆர்வமுடன் பார்த்தனர். மீன் பிரியர்கள் பெரிய வகை மீன்களை ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். குடியாத்தத்தில் இரண்டு தினங்களுக்கு முன் கஞ்சா விற்றதாக சப்ளை செய்யப்பட்ட கல்லூரி மாணவன் அளித்த தகவலின்படி இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்த கஞ்சா மற்றும் காரை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பலத்த காற்றுடன் கூடிய தொடர் மழையால் உதகையில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்கள் இன்று மூடப்பட்டுள்ளது. Pine forest, tree park, Doddabetta, Kachimunai ஆகிய இடங்களில் டூரிஸ்டுகளுக்கு இன்று அனுமதி இல்லை என வனத்துறை தெரிவித்துள்ளது. உத்தரகண்ட் ஹரித்வார் மானசா தேவி கோயிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் பலியாயினர். முப்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கோயிலுக்கு விரைந்த காவல்துறை மற்றும் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
பாமக தலைவர் அன்புமணியின் நடைப்பயணத்திற்கு தடை விதிக்கப்படவில்லை. சுற்றறிக்கை தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது என்றும் போலீஸ் டிஜிபி அலுவலகம் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த கவின் என்பவர் ஐ டி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். நெல்லை கே டி சி நகர் சென்ற கவினை சுர்ஜித் என்பவர் அரிவாளால் வெட்டி கொன்றார். தனது சகோதரியுடன் பழகியதால் கவினை கொன்றதாக கூறி பாளையங்கோட்டை போலீசில் சரணடைந்தார். இவரது தாயும் தந்தையும் சப் இன்ஸ்பெக்டர்களாக பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவரை அந்நாட்டு சிறுவர்கள் ஆயுதங்களால் தாக்கி செல்போனை திருடி சென்றனர். நான்கு பேரை கைது செய்த போலீசார் ஒருவனை தேடி வருகின்றனர். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தாய்லாந்தும் கம்போடியாவும் சம்மதம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
நேபாளத்தின் காத்மாண்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் போதைப்பொருள் கடத்திய குற்றச்சாட்டில் பெண் உட்பட ஐந்து இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தாய்லாந்தும் கம்போடியாவும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக் கொண்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தெரிவித்துள்ளார். இருதரப்பு நாடுகளும் உடனடி போர் நிறுத்தத்தையும் அமைதியையும் எதிர்நோக்கியுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் வடக்கு மிச்சிகனில் உள்ள டிராவர்ஸ் நகரில் உள்ள கடைக்குள் புகுந்த மர்ம நபர் பதினோரு பேரை கத்தியால் குத்தினார். தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
ஜெர்மனியில் நடந்து வரும் உலக பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டிகளில் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்தியாவைச் சேர்ந்த சீமா வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தினார்.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய கேப்டன் சுப்மன் கில் சதம் விளாசினார். இந்த தொடரில் அவர் விளாசிய நான்காவது சதம் இதுவாகும். ரஜினி நடிப்பில் கூலி படத்தை இயக்கியுள்ளார் லோகேஷ் கனகராஜ். ஆகஸ்ட் பதினான்கில் திரைக்கு வருகிறது. கார்த்தி, கமல், விஜய், ரஜினி ஆகியோரின் படங்களை இயக்கிவிட்ட இவர் இன்னும் அஜித் படத்தை இயக்கவில்லை. இது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த லோகேஷ், அஜித்தை இயக்க ஆர்வமாய் உள்ளேன். அவரை வைத்து எனது பாணியில் ஒரு அதிரடியான ஆக்ஷன் படத்தை இயக்க வேண்டும். அவரது ஆக்ஷன் முகத்தை எனது படத்தில் காண்பிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. அஜித்தின் கால்ஷீட் அமைவதை பொறுத்து நிச்சயம் நடக்கும் என்றார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடித்து வருபவர் பாலிவுட் நடிகர் அனுபம் கேர். தமிழிலும் ஓரிரு படங்களில் நடித்துள்ளார். தற்போது வரை வாடகை வீட்டில்தான் வசிக்கிறாராம். இதற்கான காரணத்தை அவர் கூறுகையில், பல வீடுகளில் அப்பா இறந்த பிறகு பிள்ளைகளிடம் சொத்துக்களை பிரிப்பதில் பிரச்சனை வருகிறது. இல்லையென்றால் சொத்துக்களை பிரித்த பின் பெற்றோர்களை ஆசிரமங்களில் விடுவதும் நடக்கிறது. என் நண்பர்களும் இந்த பிரச்சனைகளை சந்தித்தனர். வீடு வாசல் என சொத்தாக பிரித்து கொடுப்பதை விட பணத்தை பிரித்து கொடுப்பது எளிது என்பதால் இப்போது வரை வாடகை வீட்டில் வசிக்கிறேன் என்றார்.
நடிகர் விக்ரமின் அறுபத்தி நான்காவது படத்தை பிரேம்குமார் இயக்குகிறார். சமீபத்தில் இதற்கான அறிவிப்பு வந்தது. தற்போது நடிகர்கள் தேர்வு நடைபெற்று வந்த நிலையில் நாயகியாக ருக்மணி வசந்த் இணைகிறாரா? ஏஸ் படம் மூலம் தமிழில் அறிமுகமான இவர் தற்போது சிவகார்த்திகேயனின் மதராசி படத்தில் நடித்துள்ளார். அடுத்தடுத்து முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து கவனம் பெறுகிறார் ருக்மணி வசந்த். ராஷ்மிகா நடிப்பில் அடுத்து கேர்ள் ஃபிரண்ட் படம் வெளியாக உள்ளது. இது தவிர மைசா என்ற படத்தில் கதையின் ஹீரோயினாக நடிக்க உள்ளார். ரவீந்திர புள்ளி இயக்குகிறார். இதன் முதல் பார்வை ஏற்கனவே வெளியாகி ராஷ்மிகாவின் ஆக்ரோஷமான தோற்றம் ரசிகர்களை கவர்ந்தது. இப்போது ஹைதராபாத்தில் இதன் படப்பிடிப்பு பூஜையுடன் துவங்கியுள்ளது. பழங்குடியினரின் சுவாரஸ்ய உலகத்தை மையமாக வைத்து உணர்ச்சிகரமான ஆக்ஷன் த்ரில்லர் கதையில் இப்படம் உருவாகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஏழு மாதங்கள் முடியப் போகின்றன. இந்த ஏழு மாதங்களில் தமிழ் படங்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பதை நெருங்கியுள்ளது. இந்த வாரம் ஆகஸ்ட் ஒன்றில் Accused, Bogi, Blackmail, Housemates, Chennai Files முதல் பக்கம், சரண்டர், உசிரே மற்றும் மிஸ்டர் ஜூ கீப்பர் ஆகிய படங்கள் வெளிவருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பிரபல சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டலாவை இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். தற்போது தான் ஆறு மாதம் கர்ப்பமாக இருப்பதாக கூறி ரங்கராஜுடன் இருக்கும் திருமண போட்டோவை வெளியிட்டு கிறிஸ்டலா இந்த தகவலை தெரிவித்துள்ளார். ரங்கராஜிற்கு ஏற்கனவே ஸ்ருதி என்பவருடன் திருமணமாகி இரு மகன்கள் உள்ள நிலையில் அவரை பிரிந்து வாழ்கிறார். அதேபோல் கிறிஸ்டலாவும் இயக்குனர் ஜே ஜே ஃபெட்ரிக்கை திருமணம் செய்து அவரை விட்டு பிரிந்து விட்டார்.